ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்கீரை பருப்பு கடையல் பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் ஒரு நூறு பருப்பு தான் எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு வந்துடலாம். அடுத்து மஞ்சத்தூள் போட்டுடலாங்க. மஞ்சத்தூள், பச்சை மிளகா, தக்காளி, சீரகம் கொஞ்சம் போட்டுங்க. பெருங்காயம் போட்டுக்கலாங்க. அதுக்குள்ளே கொதிக்கவே ஆரம்பிச்சிச்சு. மூடிடலாம் குக்கரை. இப்படி லேசாக ஒரு கொதி வந்த உடனே மூடினோம்னா சீக்கிரம் வந்துடுங்க ப பருப்பு. இது ஒரு டிப்ஸுங்க. மூணு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த மாதிரி வந்துச்சுன்னா. மூணு விசில் வந்துச்சு, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கீரையை நல்லா சுத்தமாக ஆஞ்சி ஒரு நான் மூணு நாள் தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிக்கணுங்க, பூச்சி இல்லாமல். இதை ஆஞ்சிட்டு நல்லா வந்து அலசி ஒட்டை பிழிஞ்சு ஒரு தட்டில் வச்சு பொடியாக அரைஞ்சிக்கணும். பருப்பு வந்துருச்சா பார்ப்போம். அந்த குக்கரில் சூடான உடனே வேக வைக்க சொன்னேன் இல்லைங்களா, அது இதுக்கு தான். பாருங்கள், இந்த மாதிரி பருப்பு பருப்பாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் கீரை கீரையை போட்டுடலாம். பொடியாக நறுக்குன கீரையை போட்டுடலாம். கீரையை போட்டு அடுப்பில் வச்சாச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, சத்து போயிடும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நான் எப் எப்போ எடுக்கணும்னு நான் காட்டுறேன். நம்ம அதுக்குள்ளே தாளிச்சிக்கலாங்க. இந்த தாளிக்கிற டைமிங் தாங்க அந்த கீரை வேக வைக்கிறது. பாருங்க, இந்த தாளிக்கிற கேப்பில் அது வெந்துடும். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிப்போம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுப்போம். காஞ்ச மிளகா போட்டுப்போம். நல்லா வதங்கட்டும். முதல்ல வெங்காயம் போட்டுக்கலாம். வதங்கட்டும். அவ்வளோதாங்க. இந்த கீரைக்கு தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. வெந்துருச்சு. இந்த தாளிச்சதுலேயே அப்படியே வச்சு கொட்டிப்போம். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை கடையல் ரெடிங்க. இது வந்து கடைய தேவையில்லை, கரண்டிலே வந்து நம்ம இப்படி பண்ணால் போதும். தாளித்து கொட்டியாச்சு. டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட கசப்பே இருக்காதுங்க. சில பேர் செஞ்சாங்கன்னா கசக்கிற மாதிரி இருக்கும். இது சாப்பாட்டில் போட்டு சுட சுட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கீரையோட டேஸ்ட்டு தனியாக தெரியும், பருப்பு டேஸ்ட் தனியாக தெரியுங்க. இது கீரை குழம்பு மாதிரியே இருக்காது பார்க்குறதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.